தொடர்ச்சியா தமிழ்நாட்டினுடைய நலனை, தமிழ்நாட்டு மக்களினுடைய வளர்ச்சியை, தமிழ்நாட்டு மக்களினுடைய முன்னேற்றத்தை, தமிழ்நாடு இன்றைக்கு தொட்டிருக்கிற வளர்ச்சியினுடைய உச்சத்தை தடுத்து நிறுத்துவதற்கு காவி கும்பல் இன்றைக்கு ஒன்றிய அரசு என்கிற பெயரில் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்கிறது மட்டுமல்ல, அவருடைய இயக்கத்தின் பெயரில் இங்கே இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிற தகுதியற்ற தலைவர்கள் பேசுகிற வார்த்தையாக இருக்கட்டும், அல்லது அந்த தகுதியற்ற நபர்கள் விடுக்கிற கேள்விகளாக இருக்கட்டும், அர்த்தமற்றவைகளாக இருந்தாலும் கூட மக்களுக்கு சில உண்மைகளை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். தொடர்ச்சியாக பாஜகவினுடைய தலைவராக நான் ஏன் அடிக்கோடிட்டு சொல்லுகிறேன் தகுதியில்லாத தலைவர் என்று சொன்னால், தனக்கு எந்த தரவும் தெரியாது, வாட்ஸ்அப்பில் வருகிற ஆர் எஸ் எஸ் வாந்தி எடுப்பதை கொண்டு வந்து அதுதான் உண்மை என்று தொடர்ச்சியாக வாந்தி எடுத்துக்கொண்டு அந்த வாந்தியையும் ஒரு மணி நேரம் ஊடகங்களை வைத்து ஒளிபரப்பிக் கொண்டு அதன் மூலம் நாங்கள் எடுப்பதுதான் சட்டம், நாங்கள் நடப்பதுதான் ஆட்சி என்கிற அடிப்படையில் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்களை புறக்கணித்துக் கொண்டிருக்கிற பாஜகவை அம்பலப்படுத்த வேண்டும், அதனுடைய தலைவரை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. நான் முதலில் ஒன்றை சொல்லிவிடுகிறேன். நம்முடைய மரியாதைக்குரிய பாஜகவின் தலைவர் பொறுப்பில் இருக்கிற அண்ணாமலை அவர்கள் நேற்றைக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் தொடர்ச்சியாக ஒரு ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் பெயரை குறிப்பிட்டு அவர் பள்ளி நடத்துகிறார், இவர் பள்ளி நடத்துகிறார், அல்லது திமுகவின் தலைவர்கள் பள்ளி நடத்துகிறார்கள், இந்த நாட்டில் இப்போது இருக்கிற பிரச்சனை யார் பள்ளி நடத்துகிறார்கள் என்பதா, அல்லது ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய சர்வ சிக்ஷா அபியான் என்கிற திட்டத்தினால் கொடுக்க வேண்டிய சமக்ர சிக்ஷா என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்ட அந்த திட்டத்திற்கு கொடுக்கப்பட்ட வேண்டிய நிதியை தருவதா என்பதுதான் இங்கே பிரச்சனை. அல்லது யார் பள்ளி நடத்துகிறார்கள் என்பது இங்கே பிரச்சனை அல்ல. நமக்கு உள்ள கேள்வி, கொடுக்க வேண்டிய நிதியை ஏன் மத்திய அரசு ஒன்றிய அரசு தர மறுக்கிறது? இன்றைக்கு மாநிலத்தில் கட்சி நடத்தி கொண்டு ஒரு கவுன்சிலர் ஆவதற்கு கூட வக்கற்ற அண்ணாமலை ஏன் தமிழ்நாட்டு மக்களினுடைய பிரதிநிதியாக இருந்து அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை அவரால் பெற்றுக் கொடுக்க முடியவில்லை என்பதுதான் நம்முடைய கேள்வி. என்னுடைய கையில இருக்கிற ஆவணம், இந்த ஆவணம் தான் சமக்ர சிக்ஷா அபியான் என்று சொல்லக்கூடிய மத்திய அரசிற்கும் மாநில அரசிற்கும் போடப்பட்ட ஒப்பந்தத்தினுடைய ஆவணம். இந்த ஆவணத்தில் பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மத்திய அரசினுடைய செயலர் மத்திய அரசினுடைய செயலர் பிஸ்வாஸ் ஷா என்பவர் கையெழுத்திடுகிறார். அந்த அடிப்படையில் இந்த அறுபத்தி ஓரு பக்க எம்ஓயூல ஒன்பதாவது பக்கத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு காட்ட வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தமிழ்நாடு இந்த திட்டத்திற்கு செய்ய வேண்டியவைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பினான்சியல் சாங்ஷன் ஃபார் தமிழ்நாடுங்கிற அந்த காலம்ல மாநிலத்திற்கு மத்திய அரசு ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதி என்ன, அந்த நிதியை ஏறக்குறைய பத்தாண்டுகளாக தொடர்ச்சியாக அதிமுக ஆட்சியில் அவர்களுக்கு கைக்கூலியாக இருந்த அதிமுகவிற்கு கொடுத்து வந்தவர்கள், நாம் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் ஆட்சி வந்ததற்கு பிறகு அந்த திட்டத்திற்கான நிதியை கொஞ்சம் கொஞ்சமாக தடுத்து நிறுத்துகிறார்கள். இந்த ஆண்டு நமக்கு கிடைக்க வேண்டிய குவார்டர்லி என்று சொல்லக்கூடிய காலாண்டு நிதியான ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாயை கேட்டால் மத்திய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லுகிறார், நீங்கள் மும்மொழி கொள்கையையும் புதிய பாடத்திட்டத்தையும், அதாவது நியூ எஜுகேஷன் பாலிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டியை ஏத்துக்கிட்டாதான் நாங்க நிதி தருவோம்னு சொல்றார். அப்படிப்பட்ட எந்த கண்டிஷனும் இந்த அறுபத்தி ஒரு பக்க ஆவணத்தில் இல்லை. நாம் கையெழுத்திட்டு இருக்கிற மாநில அரசின் சார்பாக கையெழுத்திடப்பட்டிருக்கிற எந்த ஆவணத்திலும் இந்த திட்டத்தை செயல்படுத்தினால்தான், பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை செயல்படுத்தினால்தான், அல்லது புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் இந்த நிதி என்பது கிடையாது. இது ஏறக்குறைய நம்முடைய பழங்காலம் தொட்டு இடைநிற்றலுக்கான சாதாரண சாமானிய மக்கள் குழந்தை தொழிலாளராக இருந்து அதன் மூலம் பள்ளியில் இடைநிற்றல் வருகிற போது அந்த மாணவர்களை கண்டெடுத்து அவர்களுடைய கல்வி வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு மகத்தான திட்டம் இது. காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருந்தபோது கொண்டு வந்தது. அதனை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வலியுறுத்தினார். அதைத்தான் அனைவருக்கும் கல்வி என்ற அடிப்படை திட்டத்தின் அடிப்படையில் காங்கிரஸ் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு அதன் மூலம் மத்திய அரசாங்கம் அறுபது நிதி அறுபது சதவீதமும் மாநில அரசாங்கம் நாற்பது சதவீதம் நிதி கொடுக்கப்படுகிறது. இப்போது எங்களுடைய கேள்வி, நேற்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கேள்வி வைத்தார். தேசிய பேரிடர் நிதியிலிருந்து ஏன் இந்த ஆண்டு தமிழ்நாட்டிற்கு நிதி கொடுக்கப்படவில்லை? பீகாருக்கு, ஆந்திராவிற்கு, தெலுங்கானாவிற்கு, ஒரிசாவிற்கு போன்ற இடங்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கிற நிதியை ஏன் எங்களுக்கு கொடுக்கவில்லை? அதை போலவே இரண்டு நாட்களுக்கு முன்னால் தேசிய ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்திற்கு கொடுக்க வேண்டிய ஒன்றிய அரசினுடைய நிதியை எங்களுக்கு தரவில்லை என்று ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட ஒரு முதலமைச்சர் ஒன்றிய அரசை கேட்கிறார். நாங்கள் கேட்பது ஒன்றுதான், தமிழ்நாட்டு மக்களை பாஜகவிற்கு பிடிக்கவில்லை, தமிழ்நாட்டு மக்களை பாஜகவை தொடர்ச்சியாக புறக்கணிக்கிறார்கள் என்கிற காரணத்தினால் ஒன்றியத்தில் இருக்கிற அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒட்டுமொத்த நிதியையும் மடைமாற்றம் செய்து கபலீகரம் செய்து எங்கள் மக்களின் உணர்வுகளை மட்டுமல்ல எங்கள் பள்ளி பிள்ளைகளினுடைய கல்வியில் பாஜக அரசு கை வைக்கிறது. அந்த பாஜக அரசினுடைய பிரதிநிதியாக இங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இருக்கிறார். அதை கடந்து எதுவும் அறியாத தற்குறியாகிய ஒரு பாஜகவினுடைய மாநில தலைவர் இங்கே இருக்கிறார். நேற்றைக்கு பத்திரிகையாளர்கள் ஒரு அற்புதமான ஒரு கேள்வி கேட்டீர்கள். தமிழ்நாட்டில் இங்கே இருக்கிற பள்ளிகளில் tamil கட்டாய பாடம் இல்லை என்று சொல்லி எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய ஒரு பள்ளியின் என்று சொல்லக்கூடிய அந்த பிரௌசரை காட்டி இதில் ஆங்கிலம் தான் கட்டாய மொழி என்று காட்டினார். நான் பத்திரிகையாளர்கள் வாயிலாக தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது என்றைக்கும் இந்தி திணிப்பிற்கு எதிரி. I am repeating my word, we are against Hindi imposition தானே தவிர இந்திக்கு எதிரி அல்ல. ஆனால் ஒன்றிய பாஜக அரசினுடைய நோக்கம் என்பது ஹிந்தி, ஹிந்து, ஹிந்துத்துவா என்கிற அடிப்படையில் ஹிந்தியை முதலில் திணித்து சமஸ்கிருதத்தை கொண்டு வருகிற அயோக்கியத்தனத்தையும் எழுத்து வடிவம் கூட இல்லாத ஒரு மொழிக்கு கோடிக்கணக்கான ரூபாயை ஒதுக்கி எங்கள் தாய்மொழியான tamil மொழியை புறக்கணிக்கிற செயலை ஒன்றிய பாஜக அரசு செய்கிறது. இதையெல்லாம் கணித்துதான் என் படது எனக்கு பின்னால் இருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இருக்கிறாரே, அவருடைய ஆட்சி காலத்தில் போடப்பட்ட சட்டம் ரெண்டாயிரத்தி இருப ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளும், அனைத்து பள்ளிகளும் என்பது அரசு பள்ளிகள் மட்டுமல்ல, மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ, இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளிலும் tamil கட்டாய பாடம், tamil கட்டாய பாடம். இதுல எம்பி நடத்துற ஸ்கூலு, விஜய் நடத்துற ஸ்கூலு, ஏன் அண்ணாமலை ஒய்ஃப் நடத்துற ஸ்கூலு, இதெல்லாம் கிடையாது. யார் இங்கே பள்ளி நடத்தினாலும் தமிழ்நாட்டில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் போட்ட சட்டத்தை உங்களுக்கு காட்டுகிறேன், tamil பாடம் கட்டாயம். இந்த அடிப்படை அறிவு கூட ரெண்டாயிரத்தி ஆறுல சட்டம் போட்டோம் சார், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த இந்த அடிப்படை தரவு கூட தெரியாம தற்குறித்தனமா உட்கார்ந்துகிட்டு ஆங்கில பாடம் கட்டாயம், tamil பாடம் கட்டாயம் இல்லைன்னு கேள்வி கேட்கிறார். நான் இன்னொரு விஷயத்தை சொல்றேன். இந்த சட்டத்தை எதிர்த்து இந்த சட்டத்தை எதிர்த்தது முதல்ல யார் தெரியுமா? ஒன்றிய அரசு கல்வி நிறுவனங்கள். அதாவது பாஜக இன்றைக்கு பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த கல்வி நிறுவனங்கள் தான் இதை எதிர்த்தாங்க. இந்த சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டில இருந்து கேஸ் போட்ட ஸ்கூல் எதுன்னு கூகுள்ல போய் அண்ணாமலையை பார்க்க சொல்லுங்க. அப்படி பார்த்தா ஒரு வித்தியாசிரமம் தெரியும். அந்த வித்தியாசிரமம் யார் பின்னணியில இயங்குறதுங்கிறது தெரியும். உச்ச நீதிமன்றம் சொன்னது, தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ஆறு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த சட்டம் செல்லும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அப்ப அந்த தீர்ப்பின் அடிப்படையில தமிழ்நாட்டின் எல்லா பள்ளிகளிலும் in all curriculum I C S E, C B S E, matriculation, அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் எல்லோருக்கும் tamil கட்டாயம் சார். இந்த குறைந்தபட்ச அறிவாவது அந்த தற்குறி தலைவர் அண்ணாமலைக்கு இருக்கிறதா என்பது என்னுடைய கேள்வி. இப்படி எல்லாற்றையும் பொய்யா மறைச்சி மக்கள் மத்தியில இப்ப இருக்கிற பிரச்சனை என்பது மொழி கொள்கையா? மொழி கொள்கையினுடைய பிரச்சனையில உங்களுடைய மும்மொழி கொள்கை திட்டம் என்ன? நான் புதிய கல்விக் கொள்கையை பத்தி ஒரு மணி நேரம் பேசலாம். புதிய கல்விக் கொள்கையினுடைய அந்த இருபத்தி ஏழாவது பக்கத்துல நாலாவது para four point thirteen and four point fourteen தெளிவா சொல்லுது, மூன்று மொழி நடத்தப்படும், இரண்டு மொழி இந்திய மொழி, வேறு நாட்டின் மொழி ஒன்று இருக்கலாம். ஆனால் அந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல கடைசியா சமஸ்கிருதம் ஒரு மொழியாக இருக்கும். இதுதான் ஆரிய தந்திரம், இதுதான் பூனைக்குட்டியை வெளியே வருவதற்கான சூழ்ச்சி, நீட்சி. கேட்டா உங்க பிள்ளைங்களா இந்தி படிக்குது, உங்க பிள்ளைங்களா ஹிந்தி படிக்குது, எங்க பிள்ளைங்க ஹிந்தி படிக்கலங்கிறார். நான் அண்ணாமலைக்கு சொல்லுகிறேன், இங்க யாரும் இந்திக்கு எதிரி இல்லை. நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லுகிறோம், சட்டப்பூர்வமாக எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை ஒன்றிய பாஜக அரசு தடுக்கிறது. அதை தட்டி கேட்பதற்கு தகுதி இல்லாத இங்கே உட்கார்ந்து கொண்டு இவர்கள் பள்ளி நடத்துகிறார்கள், அவர்கள் பள்ளி நடத்துகிறார்கள் என்று சொல்லுவது மடமைத்தனம், பேடிமைத்தனம். எங்க தலைவரை பார்த்து கெட் அவுட் மோடின்னு சொல்லிப்பாருன்னு, கெட் அவுட் மோடின்னு சொல்லிப்பாருங்கிறார். மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், நின்ற தேர்தலில் எதிர்த்து நின்ற அனைவரும் டெபாசிட் இழந்தவர்கள், இன்றைக்கு கோடான கோடி இளைஞருடைய நம்பிக்கையாக இருக்கிற மாண்பிற்கு மரியாதைக்குரிய துணை முதலமைச்சரை பார்த்து ஒருமையில் விழிக்கிறார். கேவலம் கவுன்சிலர் கூட ஆக முடியாத தற்குறி அண்ணாமலை எங்கள் தலைவர்களை பார்த்து கேள்வி கேட்பதற்கு என்ன? எங்களை அடுத்து போஸ்ட் ஓட்டுவேன், போஸ்ட் ஓட்டுவேன், செங்கலை புடுங்குவேன். செங்கலை புடுங்கிறதுக்கு கொத்தனார் இருக்கார், எங்க யாராவது அடைச்சிக்கிச்சுன்னா நாங்க அவங்களை கூப்பிட்டு பார்த்துப்போம். அண்ணாமலை எங்களுக்கு தேவையில்லை. எங்க துணை முதல்வர் சொன்னார், அண்ணா சாலைக்கு வர சொல்லுங்க. சார், அரசியலில் ஒரு கண்ணியம் தேவைப்படுகிறது. இப்படி தற்குறித்தனமாக நாலு பேப்பரையும் வாட்ஸ்அப்பையும் வச்சுக்கிட்டு தான் பேசுவதுதான் உண்மை என்றோ அல்லது மக்களை ஏமாற்ற முடியாது. எதற்கு இன்றைக்கு நாங்கள் ஆவணங்களோடு வந்திருக்கிறோம்? நீங்க இந்த புதிய கல்விக் கொள்கை வந்தபோது நாங்க அப்ப ஆட்சியில இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு காலகட்டங்களிலேயே அன்றையுடைய எங்களுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கல்வியாளர் குழுவை அமைத்து அந்த கல்வியாளர் குழு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க. அன்றைக்கே நாங்கள் ஒன்றிய அமைச்சர்கிட்ட சொன்னோம், மும்மொழி கொள்கை திட்டம் தமிழ்நாட்டில் செல்லுபடியாகாது. ஏனென்று சொன்னால் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை இந்த மண்ணுக்கும் மாநிலத்திற்கும் தேவையான மொழிக் கொள்கையை உருவாக்கி அவர்தான் இருமொழி கொள்கையை கொண்டு வந்து சேர்த்தார். அந்த இருமொழி கொள்கையின் அடிப்படையில் இந்த மாநிலம் வளர்ச்சி பெற்றிருக்கிறது. ஒப்பீட்டளவுல நான் பொதுமக்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன் சார். உத்தரப்பிரதேசத்துல மும்மொழி கொள்கைங்கிறாங்க. மூணு மொழி எந்தெந்த மொழின்னு அந்த தற்குறி அண்ணாமலைகிட்ட கேட்டா தெரியல. ஏன் தெரியலன்னா அங்க இருக்கக்கூடிய மொழிகள் அழிந்து போய் இருக்கிறது, அவருடைய தாய்மொழி அழிந்து போய் இருக்கிறது. நான் இந்த நிகழ்வின் மூலம் ஒரு செய்தி சொல்லுகிறேன். ஒன்றிய அமைச்சர், கல்வி ஒன்றிய அமைச்சர் இருக்காரே தர்மேந்திர பிரதான், அவர் ஒரிசாவை சார்ந்தவர். அவர் ஒரிசாவை சார்ந்தவர். அவருடைய தாய்மொழி ஒரிசா. அந்த தாய்மொழி இன்றைக்கு எங்கே இருக்கிறது? அங்கே இந்திய ஆதிக்கம் தலைவிரித்தாடுகிறது தவிர தாய்மொழி அழிக்கப்பட்டு விட்டது. அதையும் கடந்து ஒரு விஷயம் சொல்லுகிறேன். இவருடைய முழு நோக்கம் சமஸ்கிருதம் கத்துக் கொடுக்கணும், அதன் மூலம் வர்ணாசிரம தர்ம ஆட்சியை கொண்டு வந்து நிலைநிறுத்துவதுதான் இந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய மூலம். இங்க பிரச்சனை புதிய கல்விக் கொள்கையா அல்லது யார் இந்தி படிக்கணும், யார் பிரெஞ்சு படிக்கணும், அல்லது யார் ஜெர்மன் படிக்கணுங்கிறது இல்லை. அண்ணாமலை வீட்டு பிள்ளைகளை பிரெஞ்சு படிக்கட்டும், ஜெர்மன் படிக்கட்டும், என்ன வேணா படிக்கட்டும். நம்முடைய கேள்வி, எங்கள் பிஞ்சு குழந்தைகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியாவின் குடிமக்கள், நான் அடிக்கோடு இடுகிறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய குடிமக்கள், ஒன்றிய அமைச்சகத்தின் கீழ் நாங்கள் வாழுகிற குடியுரிமை பெற்றவர்கள், ஏற்கனவே ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு விட்டு அந்த ஒப்பந்தத்திற்கான பணத்தை தர வேண்டும் என்று சொன்னால் நீ இந்தி கட்டாயம் படிக்க வேண்டும், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எதேச்சை அதிகாரம். எதேச்சை அதிகாரம். அண்ணா சொல்லுவார், if we want to follow the democracy, the central government also should follow on the democracy என்று சொல்லுவார். ஜனநாயகத்தை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்றால் நீங்களும் பின்பற்ற வேண்டும். அந்த பின்பற்றினால் மட்டும்தான் அது ஜனநாயகம். நீங்கள் சர்வாதிகாரத்தையும் எதேச்சை அதிகாரத்தையும் திட்டங்களின் மூலம் கொண்டு வந்து மோடி சர்க்காரோ அல்லது அவருக்கு இணையாக எடுபடியாக இருக்கிற வேறு யார் இங்கே பேசினாலும் தமிழ்நாடு மற்றொரு இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு தயாராகும். எங்கள் உரிமைகளை நாங்கள் மீட்டெடுக்க வேண்டிய வகையில் மீட்டெடுப்போம்.